வணக்கம், நான் சித்த மருத்துவர் ரேணுகா தேவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை தண்ணீர் விட்டான். இதனுடைய தாவரவியல் பெயர் ஆஸ்பராகஸ் ரெசிமோசஸ். இதுக்கு சித்த மருத்துவத்தில் சதாவேரி, சதாவேலி, நாராயணின் வேறு பெயர்கள்லாம் இருக்குது. சதா அப்படின்னா எல்லா காலமும் அர்த்தம். இது எல்லா காலமும் வேலியில் படர்ந்து வளர்றதுனால இதுக்கு சதாவேலின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இதனோட வேரை மருத்துவத்துக்கு அதிகமாக பயன்படுத்துறதுனால இதுக்கு சதாவேரின்னு பேர் வச்சிருக்காங்க. நாராயணி அப்படின்னு பார்த்தோம்னா நாராயணினா லக்ஷ்மியை குறிக்கும். லக்ஷ்மி அப்படின்னா எல்லா லட்சணங்களையும் உடையவள் அப்படின்னு அர்த்தம். இந்த தண்ணீர் விட்டான் நமக்கு அழகையும் எல்லா குணங்களையும் தர்றதுனால இதற்கு வந்து நாராயணின்னு ஒரு வேறு பேர் வச்சிருக்காங்க. தண்ணீர் விட்டான்ல இதனோட இலையும் கிழங்கும் வந்து மருத்துவ பயனுடையதா இருக்கு. ஆனா இதனோட இலை வந்து கிடைக்கிறதுக்கு அரிதா இருக்கிறதுனால நம்ம மருத்துவத்துக்கு பெரும்பாலும் இதனோட கிழங்கு தான் பயன்படுத்திட்டு வர்றோம். தண்ணீர் விட்டான்ல நம்ம பெரும்பாலும் பயன்படுத்துகிற பாகம் அதனுடைய கிழங்கு. தண்ணீர் விட்டான்ல சதாவரின் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள் இருக்கு. இந்த சதாவரினுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட், கேலக்டோகாக் அப்படின்னு சொல்லப்படுற பால் பெருக்கி செய்கை, உடல் உரமாக்கி செய்கைகள்லாம் இருக்கு. இந்த தண்ணீர் விட்டான்ல இயற்கையாகவே இனிப்புச்சுவையும் உடலை குளிர்ச்சி உண்டாக்குற செய்கையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல பொட்டாசியம் சத்து இயற்கையாகவே அதிகமா இருக்கிறதுனால எலும்பு மற்றும் இதயத்தோட இயக்கத்தை வந்து மேம்படுத்துது, குருதியோட அழுத்தத்தை குறைச்சு பிளட் ப்ரெஷரை சீராக்குது. சரி, இந்த தண்ணீர் விட்டானை மருந்தை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்க சாறு எடுத்து தேன்ல குழைச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்று புண்ணால உண்டாகிற வயிற்று சூளைன்னு சொல்லப்படுற வயிற்று வலி தீருது. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கோட சாறை பாலில் கலந்து குடிச்சு வந்தோம் அப்படின்னா சிறுநீர் தொடர்பான பிரச்சனைகளும் தோலில் ஏற்படுற கரப்பான் பிரச்சனையும் தீரும். கரப்பான்னா ஒன்றும் இல்லை, தோலில் ஏற்படுற ஒரு வித நமைச்சலை தான் கரப்பான்னு சொல்லுவாங்க. இந்த தண்ணீர் விட்டான் கிழங்க பொடியாக்கி ஒரு 5 கிராம் அளவு தினமும் 2 வேளை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் சூட்டை குறைச்சு உடலுக்கு ஒரு வலுவை கொடுக்கறதோட ஆண்மையும் பெருக்குது. சித்த மருத்துவத்தில் இந்த தண்ணீர் விட்டான் தண்ணீர் விட்டான் நெய்யாகவும் தண்ணீர் விட்டான் லேகியமாகவும் கிடைக்குது. இதை தகுந்த சித்த மருத்துவரோட ஆலோசனைப்படி வாங்கி உபயோகித்து பயன்பெறுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இது போன்ற மூலிகை தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Visakam herbals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.